അല്ലാമ വരഹമല്ല താഴെ വാർക്കാത്ത കണുകളോട് നെഞ്ചം നില പാസത്തോട് നീരാടും കണുകളോട് നെഞ്ചം നില പാസത്തോട് மாறாத ஈமானோடு யார சூழல்லா நான் மனமுறுகி பாடுகின்றேன் யார சோழல்லா மனம் உருகி பாடுகின்றேன் யார சூழல்லா வான்மரையை நெஞ்சில் ஏந்தி வாய்மையினை வாழ் வாழ்வில் ஏந்தி தீன் குலத்து நாயகமே யார சூழல்லா உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யார சூழல்லா திருமுகத்தை காண வேண்டும் யார சூழல்லா வாழும் நெறி வகுத்தளித்து வாழ்ந்து காட்டி விலங்க வைத்து வானம் செஞ்ச இரையைக் கண்ட யார சூள் உங்கள் வாகைதனை பாடுகின்றேன் யார சூளல்லா வாகைதனை பாடுகின்றேன் யாரு சூளல்லா தேன் சுரக்கும் சர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யார் சோழல்லா உங்கள் தேன் இதழால் அழைக்க வேண்டும் யார் சோழல்லாம் தேன் இதழால் அழைக்க வேண்டும் யார் சோழல்லாம் ஆகினம் தோன்ற ஜீவனாகி ஆண்டவனின் தூதராகி புகழுலகில் ஆட்சி செய்யும் யார் சோழல்லா உங்கள் புன்னகையில் நான் பேன் யார் சூழல்லா புன்னகையில் நான் லைப்பேன் யார் சூழல்லா பாதை மாறி செஞ்சிடாமல் பாதுகாத்து இங்கே என்னை நீதி கூறும் மறுமை நாளில் யார் சூழல்லா நான் நல்லோருடன் வாழ வேண்டும் யார் சூழல்லா நல்லோருடன் வாழ வேண்டும் யார சோழல்லா நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யார சோழல்ல நான் மனமுருகி பாடுகின்றேன் யார சூழல்லா